என் மகளே, என் மகனே, இன்று சந்தோஷமாக இருக்கிறீர்களா? கர்த்தராகிய நான் நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்படியாகவே விரும்புகிறேன். உங்களுடைய வாழ்க்கை பாதையிலே இன்று ஏதாவது சோதனை வந்துவிட்டதே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? என் மகளே, என் மகனே, உங்களுடைய வாழ்க்கையிலே சில சோதனை, கலக்கம், வேதனைகளை கடந்து செல்ல வேண்டியதாகத்தான் இருக்கும். அப்படி இன்றைக்கு ஏதோ ஒரு கலக்கத்தோடு இருக்கக்கூடிய என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகளே, இன்று உங்கள் உள்ளத்திலே இருக்கக்கூடிய காயங்களை கர்த்தராகிய நான் ஆற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். மனிதர்களாக இருக்கக்கூடிய உங்களின் வார்த்தைகள் பட்டயத்தைப் போல உள்ளத்தினை காயப்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்க. ஒரு மனிதருடைய வார்த்தைகள் ஈட்டியைப் போல துளைக்கும். இந்த மாதிரியாக மனிதர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளினால் உங்களுடைய உள்ளங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறதா? அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடிய என் மகளே, என் மகனே, அந்த வார்த்தைகள் உங்கள் உள்ளத்தினை காயப்படுத்தும். இன்றைக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களை யாரோ ஒருவர் காயப்படுத்தி விட்டார்கள் அல்லவா? ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை இன்றைக்கு காயப்படுத்தி விட்டது அல்லவா? இந்த காரியங்களை நினைத்து நீங்கள் உங்கள் உள்ளத்திலே துக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? மனிதர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளினால் உங்களுக்கு உள்ளத்தில் உண்டாகக்கூடிய காயமானது உங்களுக்கு நெடுங்காலமாய் இருக்கிறது அல்லவா? என் மகளே, என் மகனே, இன்று நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்திலே, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலே, நீங்கள் வியாபாரங்கள் செய்யக்கூடிய இடத்திலே, நீங்கள் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திலே யாரோ ஒருவர் சொன்ன வார்த்தை உங்கள் உள்ளத்தை காயப்படுத்தி விட்டது என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் என்று சொல்லுகிறேன். உன் காயங்களை நான் ஆற்றுவேன், உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை நான் ஆற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய என்னால் மட்டும்தான் உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய காயத்தினை ஆற்ற முடியும் என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உங்கள் உள்ளத்திலே இருக்கக்கூடிய காயத்தினை இன்று ஆற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய என்னை நீங்கள் மேய்ப்பராக ஏற்றுக்கொண்டு நீங்கள் என்னுடனே நடந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்ந்து வரும் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்க உங்களுடைய வாழ்நாள் எல்லாம் கர்த்தருடனே ஒப்புக் கொடுத்து வாழும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிற காரியங்கள் உங்களுக்கு நன்மையுமாய் கிருபையுமாய் இன்றே கிடைக்கும் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு எந்த நன்மைகள் வேண்டுமோ அந்த நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்று வாக்கு கொடுக்கிறேன். அதுக்கு காரணம் என்னுடைய கிருபை என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். கர்த்தராகிய நான் உங்கள் மீது வைத்த என்னுடைய கிருபையின் நிமித்தம் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று வாக்கு கொடுக்கிறேன். அதற்கு முதலில் நீங்கள் கர்த்தராகிய என்னுடனே நடப்பதற்கு உங்களை ஒப்புக் கொடுத்து வாழ வேண்டும். என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தரோடு நடக்காமல் பாவங்களை செய்து கொண்டு கர்த்தர் எனக்கு நன்மை தரவில்லையே என்று சொல்லக்கூடாது. நீங்கள் கர்த்தர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு உங்களை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து நீதிமான்களாகவும் பரிசுத்தமான்களாகவும் உங்களுடைய வாழ்க்கையிலே வாழ வேண்டும். இப்பொழுது ஜெபம் செய்யுங்கள். கர்த்தாவே, இன்று என் உள்ளத்தில் காணக்கூடிய காயத்தினை மாற்றி என்னை சுகப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, இன்று எனக்கு என் உள்ளத்திலே இருக்கக்கூடிய காயங்களை ஆற்றுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். அந்த வாக்கினை நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு என் உள்ளத்திலே நெடுங்காலமாய் இருக்கக்கூடிய காயத்தினை ஆற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீங்கள்தான் எனக்கு சிறந்த மேய்ப்பர். நான் உங்களுடனே நடப்பதற்கு என்னை உங்களிடத்திலே ஒப்புக் கொடுத்து வாழ்கிறேன். தேவனே, இன்று எனக்கு இருக்கக்கூடிய காரியங்களிலிருந்து எனக்கு ஒரு நன்மையை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறேன். தேவனே, இன்று எனக்கு அந்த நன்மையை காணும்படி என்னை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாக உம்மை நோக்கி துதிக்கிறேன் என்று என்னை நோக்கி ஜெபத்தினிலே துதியுங்கள். அப்பொழுது உங்களின் ஜெபத்தின் சத்தத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு இறங்கி அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிறைவாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.